நானும் அதே தான் இருக்கிறேன். அவர் சொல்லிட்டு வந்து அதுதான் வார்த்தை கிடைக்கும். இதுதான் தமிழ் பண்பாடு. இதுதான் அவர் ரொம்ப வெளியே போவாங்க. அதெல்லாம் விஷயம் வராது. ஜெயிக்கிறது யாரும் கட்டி மோடி இருக்காரு.
இப்போ Cpr வந்து துணை ஜனாதிபதியா ஃபர்ஸ்ட் அவர் எம்பி ஆகும்போது நீங்கள் ஃபீல்டில் பயங்கரமாக இருந்தீங்க. அந்த சமயம் இருக்கிறதுக்கு இப்போ இருக்கிறதுக்கு எப்படி உணர்றீங்க?
அப்போ அன்பாத்தான் தான் என் பேரில் இன்னைக்கு அதே மாதிரி தான் இருக்கிறோம்.
இல்லை, அன்னைக்கு நீங்கள் வந்து எம்பி ஆகிறதுக்கு அவருக்கு போட்டிக்கு வருவீங்களா நல்லா பேசிகிட்டு இருந்தாங்க.
அவர் வந்து நான் நின்ன உடனே எனக்கு என்ன சொன்னாலும் நான் 80 சித்தப்பா நான் ஜெயிச்சாச்சு வெற்றி பெற்றேன்னு சொன்னேன்.
ஓ
அது அன்பு தான், குடும்ப பாசம்.
சரி.
அது இல்லாமல் அவரு ஒரு கொள்கையோடு இருந்தார், நான் ஒரு கொள்கையோடு இருந்தேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
இப்போ நீங்கள் வந்து ராஜீவ்காந்தி படம், இந்திரா காந்தி படம் எல்லாம் பார்த்து ஒரு முழு காங்கிரஸ்காரராகவே இருக்கிறீங்க. எப்படி bjp ஒரு ஆதரவு நிலை தன்னோட பையங்கிறதுக்காக எடுக்கிறீங்களா எப்படி?
என் நல்ல காரியங்களை செய்வதை நான் பாராட்டுவேன். எனக்கு வந்து காங்கிரஸ் கட்சி இருந்தாலும் நான் எல்லோரையும் மதிக்கத்தக்கவன்.
ஓ,
அதே மாதிரி தான் Cpr எல்லாரோடும் எல்லா அரசியல்வாதியோடும் மதிக்கத்தக்கவன். அதே மாதிரி தான் நான் இருக்கேன். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் தவிர நான் இங்கே இருக்காது.
இடம் இல்லை. இப்போ கோயம்புத்தூரில் 3 தடவையும் நீங்கள் எம்பியாக இருந்தபோது ஒரு அதிரடி எம்பியாக இருந்தீங்க. எதுனாலும் தட்டி கேட்கக்கூடியவராக ஒரு ஃபோர்ஸாக இருந்தீங்க. அந்த ஃபோர்ஸ் வந்து Cpr கிட்ட இல்லைன்னு நாங்கள்லாம் ஃபீல் பண்ணோம். அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அவன் வந்து அவருடைய குணாதிசயங்கள், அவர் வளர்ந்தது எப்படி இருக்கணுங்கிறத அவர் முறைப்படித்து போனார். அதனால அவருக்கு இந்த உயர்ந்த பதவி வந்து
இப்போ அவர் வந்து முதல்ல எம்பி ஆன போதே மந்திரி ஆவார்னு நாங்கள்லாம் எதிர்பார்த்தோம். உங்களோட ஃபீலிங் அப்பவே மந்திரி ஆவார்னு இருந்தீங்களா?
நான் வந்து எதிர்பார்த்தேன், அது கொஞ்சம் மாறி போச்சு, வேற இல்லை. நான் உண்மையாக மந்திரியாக பொண்டாடி பொறுத்தவரைக்கும் நினைச்சேன், சரி இதாயிடுச்சு.
இப்போ அவர் எம்பி ஆன காலத்திலிருந்து உங்களுக்கும் அவருக்குமான அரசியல் அணுகுமுறை எப்படி இருக்கு?
நாங்கள் ரெண்டு பேரும் அப்பனும் மகனுமாக தான் இருக்கிறோம்.
அப்படியே தான் இருக்கிறீங்க. எந்த இடத்துலையும் அரசியல் எதிரியா மாறல.
ரெண்டு கேள்வியே இருக்காது. நாங்கள் வந்து அரசியல் பற்றியே பேச மாட்டோம். அவர் வருவார், இப்படி நல்லா இருக்கு சித்தப்பா ஓடம் பார்த்துக்கன்னு சொல்லுவார்.
ஓஹோ, அப்பப்போ வந்தால் பார்த்துட்டு போவார்.
ஆமாம், அப்போ வாரமாக போனது வந்து 3 தடவை வந்து போனார்.
ஓஹோ,
ஒரே மாதத்துல வேறு 2 பேரும் வந்தார். இங்கே வந்தப்பெல்லாம் வந்து பார்க்காத போகணும்.
நாங்கள்லாம் என்ன நினச்சோம்னா, இவர் காயர் போர்டுக்கு வந்து தலைவரான போது சரி இதுதான் உயர்ந்த பதவின்னு நினச்சோம். அப்புறம் ஜார்க்கண்டுக்கு கவர்னர் ஆன போது இதுதான் உயர்ந்த பதவின்னு நினச்சோம். அப்புறம் வந்து பாண்டிச்சேரி அடிஷனலாக பார்த்தாரு, தெலங்கானா பார்த்தாரு, சரி இதுதான் உயர்ந்த பதவின்னு நினச்சோம். மகாராஷ்டிராவுக்கு ஆனார் கவர்னர், இன்னும் இதுக்கு மேலே ஒன்றும் இல்லைன்னு நினச்சோம். இப்போ துணை ஜனாதிபதியும் ஆயிட்டார். இந்த ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அதைய? நீங்களே எப்படி, நீங்கள் எப்படி நினச்சிங்க?
நான் எப்படி பார்க்குறேன்னா, அவங்களுடைய குணாதிசயங்கள், அவருடைய நடத்தைகள், ஒழுக்கம் இதுதான் அவர் வந்து பதவிக்கு வந்ததுக்கு காரணம்.
இல்லை, நீங்கள் அவர் ஜார்க்கண்டுக்கு கவர்னர் ஆகும்போது மகாராஷ்டிரா ஆவார்னு நினச்சிங்களா?
அது வந்து அந்த கட்சியில் பதவி வருவான், உயர்வான் அப்படின்னு நினச்சி அதை நடந்துச்சு.
இப்போ காங்கிரஸ் வந்து எதிர் வேட்பாளர் நிறுத்துறதா முடிவு பண்ணியிருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலையில Cpr ஆதரிக்கணும்னு சொல்றீங்களா? உங்களுக்கு கட்சியிலிருந்து விளக்கமான மாதிரியான ஒரு தன்மை தெரியுது, எப்படி பார்க்கறது?
நான் தமிழ்நாட்டில் தான் சொல்கிறேன். இணக்கமான தமிழர்கள் ஒரு தமிழர் நிற்கிறான், அந்த தமிழருக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எம்பிகள் ஓட்டு போடணும், அவ்வளோதான்.
சரி சரி.
நான் வேற ஒன்றும் இல்லை, கட்சியெல்லாம் நான் பேசல.
உங்க குடும்பத்துல வந்து இத்தனை பேர் 13 பேர் இருந்திருக்கிறாங்க, இவ்வளோ பேர். ஆனா அதுல 2 பேர் மட்டும் ஒரே குடும்பத்துல 2 எம்பி ஆகி இன்னைக்கு உயர்ந்த இடத்துக்கு போயிருக்கிறதுக்கு வந்து என்ன காரணம்? இந்த குடும்பத்திலிருந்து வந்ததுக்கு என்ன காரணம்னு போய் யோசிக்கிறேன்.
இந்த மூதாதைகள் செய்த புண்ணியம், அவர்கள் செய்த அவர்களும் வந்து இந்த ஃபேமிலியில் இந்த எல்லாருக்கும் உதவக்கூடிய அளவில் இருந்தாங்க. அது நாங்கள் வந்து உதவுறோம்.
இப்போ உங்களோட அரசியல் வாழ்க்கை செயல்பாடுல இருக்க, அரசியல் வாழ்க்கையில் இருக்கீங்களா இல்லை ஓய்வு பெற்றுட்டீங்களா?
நான் ஓய்வு பெற்றுட்டேன்.
ஓ, எந்த அரசியலும் பேசுறது இல்லை.
அதுதான் யார் வந்தால் வாங்க, வணக்கம்.
ஓ,
நம்ம 94 ஏஜ்.
நீங்க அந்த காலத்திலேயே துப்பாக்கி வச்சுட்டுல எல்லாத்தையும் பேசுவீங்க, ஒழுங்கா மக்களுக்கு செஞ்சு விடுறான்னு சொல்லுவீங்களா?
அது ஒரு காலகட்டங்கள் அதோட இதாகி போச்சு. இப்போ வர்றப்போ கொஞ்சம் 63 நாயன்மார் அது இதுன்னு படிச்சுக்கிட்டு அப்படியே காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன்.
ஓ ஓ ஓ.
வேறு ஒன்றும் இல்லை.
இப்போ இந்த விஷயத்துல தமிழ்நாட்டு எம்பிக்களுக்கு நீங்க சொல்றது என்ன? சட்டசபை எம்எல்ஏக்களுக்கும் எம்பிக்களுக்கெல்லாம் சொல்றது என்ன?
எம்பி சட்டசபை எம்எல்ஏக்கள் ஓட்டு போட வேண்டியது.
சரி, எம்பிக்கள்.
இது எம்பி ராஜ்யசபா எம்பி, லோக்சபா எம்பி தான் ஓட்டு போடணும்.
ம் ம்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை தமிழ் எம்பிகளையும் வேண்டுகோள் விடுக்கிறேன், சிபிஆருக்கு நீங்கள் ஓட்டு போட வேண்டும். அதுதான் என்னுடைய
சரி, இப்போ இவர் துணை ஜனாதிபதி வேட்பாளரை அறிவிச்ச பின்னாடி உங்க கூட பேசினாரா? அவரு ஃபோனில் பேசினாரா?
ஃபோன் வந்து போட்டிருக்காங்க, நாங்கள் எடுக்க முடியல.
ம்.
அதனால் வந்து அவர் பல இது இருக்குது. அதனால் வந்து அவர் நம்ம எப்போ வராரோ அவர் எப்போ பார்த்துட்டார்.
இப்போ ஒரு பொது வாழ்க்கைக்கு போன பின்னாடி அதிகமாக குடும்பத்தோட நேரத்தை ஸ்பெண்ட் பண்ண முடியாது. அப்போ வந்து உங்களுக்கு எந்த மாதிரியான ஆலோசனைகள் எல்லாம் கேட்பாங்க இல்லையா? எந்த மாதிரி அந்த மாதிரி ஆலோசனைகள் ஏதாவது சொல்கிறீங்களா?
அது சொல்லுவார். அந்த பண்பாளர் எல்லோரும் மதிக்க மதி, யார் வந்தாலும் இனிய முகத்துடன் உன்னுடைய வார்த்தையில பேசுன்னு சொல்லுவார்.
Cpr க்கு எதிர்கால அரசியல் என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எதிர்கால அரசியல் இப்போ வந்துட்டா உயர் பதவி வந்திருக்கா, அடுத்தது வந்து ஜனாதிபதி அவர் தான்.
ஜனாதிபதி தான்.
அவர் வேற என்னுடைய அதோட
ரைட், ஓகே, நன்றி.